திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த தன தனன தான தான தன தத்த தன தனன தான தான தன தத்த தன தனன தான தான தன தனதான. எத்தி இரு குழையை மோதி மீனமதின் முட்டியிடறி யம தூதர் போல முகில் எட்டி வயவர் கரவாளை வேல் முனையை எதிர் சீறி எத்தி சையினும் ஒரு காமராஜன் மிக வெற்றி அரசு தனையாள வீசியடல் எற்றி இளைஞர் உயிர் கோலு நீல விழிமடமாதர் வித்தை தனில் உருகி யாசையாகியவர் கைக்குள் மருவு பொருளான ஆகும் வரை மெத்தை தனில் உருகி மோகமாகிவிட அதன் மேலே வெட்கமிலை நடவு மேகு மேகுமினி மற்றவரை அழையுமாதரே என முன்விட்ட படிரிகள் தம் நேச ஆசை கெட அருள்வாயே. ஒத்த வரி கமுகு வாளை தாவு புனல் அத்தி நகர மரசான வாழ் நிருபன் ஒக்கு நினைவு முனிலாமல் வாகு பெல நிலை கூற உற்ற தரும நடல் வீமன் வேல் விசையன் வெற்றி நகுல சகதேவர் தேர்தனிலும் ஒத்து முடுகி விடு பாகன் வாழமறில சுரேசன். பத்து முடிகள் துகளாக வாகு இரு பத்து ஒரு கணையில் வீழ நேர உணர் பட்டு மடிய அமர் மோது காலமுகில் மருகோனே. பச்சை மயிலில் வருவீரவேல் முருக துட்ட நிருதர் குல காலவானவர்கள் பத்தியுடன் அடியில் வீழ வாழ்வுதவு பெருமாளே.